Hi friends, பாட்டி இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்?
இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, ஹனுமனுக்கு பிடிச்ச மிளகு வடை செய்ய போகிறோம்.
சரி, அதுக்கு என்ன தேவையான இன்க்ரீடியன்ட் சொல்கிறீங்களா?
வந்து பாரு. கருப்பு உளுந்து ஒரு ஆளுக்கு, மிளகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை, அரிசி மாவு 2 ஸ்பூன், பெருங்காயம்.
ஃபஸ்ட்டு இப்போ எதை அரைக்க போகிறோம் பாட்டி?
இந்த 1 மணி நேரம் ஊற வச்ச உளுந்தோட கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுட்டு அதை முதல்ல கொர கொரன்னு அரைக்கணும். கருவேப்பிலையும் உளுந்தையும் அரைச்சாச்சு. தேவையான உப்பை சேர்த்துக்கலாம்.
கல்லுப்பை நம்ம வந்து அரைச்சிடணும்.
கல் உப்பு அரைச்சிடணும்.
இதே பொடி உப்பாக இருந்தால் அரைச்சதுக்கப்புறம் சேர்த்திக்கலாமா?
சேர்த்துக்கலாம். அப்புறமா மிளகையும் சேர்த்துக்கணும்.
மிளகு கடைசியாக தான் அரைக்கணுமா?
ஆமாம், முதலையே போட்டால் மருந்து வாசனை வரும்.
சரி,
இப்போ கொர கொரன்னு வந்து அரைச்சிருக்கோம். இதில் தேவைப்பட்டால் லேசாக தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கலாம். இதோட 2 ஸ்பூன் அரிசி மாவை கலந்துக்கணும். ஏன்னா கிரிப்பாக இருக்கும், அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணுமா?
ஆமாம், இந்த மாதிரி
தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட பச்சரிசி மாவு சேர்த்திக்கலாமா?
தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இல்லை பேசாமல் எண்ணெயும் தண்ணியும் தொட்டு தொட்டு இப்படி
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாட்டி வந்து நல்லா வடை மாவை வந்து நல்லா உருட்டி போட்டுட்டா. இப்போ எப்படி பண்ணணுன்றதை பாட்டி வந்து நமக்கு சொல்லி தருவா. பாட்டி, இதை எப்படி நம்ம தட்டணும் வடையை?
பால் கவரோ இல்லாட்டி இலையோ எடுத்துட்டு அதில் நல்லா தண்ணியை எல்லாம் தொடச்சிட்டு கொஞ்சம் எண்ணெயும் இது பண்ணிவிட்டு இப்படி ஒரு ஆமாம், எண்ணெயும் தண்ணியும் தொட்டுண்டு எந்த சைஸுக்கு வேணுமோ.
எண்ணெயை தொட்டுண்டு தொட்டுண்டு நம்ம இது பண்ணணுமா? நம்மாத்த படம் வந்து சின்ன படம்ன்றனால குட்டி குட்டியாக தட்டுறியா?
ஆமாம், இந்த சைஸ்க்கு தகுந்தாப்புல தைச்சிட்டு இப்படி ஒரு எண்ணெயை முக்கி இப்படி ஓட்டை போடணும்.
படம் வந்து சின்ன படம்ன்றனால பாட்டி வந்து சின்ன சின்னதாக தட்டுறா. ஏன்னா வந்து வெயிட்டு தாங்காது. அதனால் வந்து மாலையாக நம்ம கோக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நடுவில் ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி கோத்துக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து என்ன காஞ்சிட்ருக்கு வானலியில்.
இது பால் கவர்லேருந்து இப்படி மெல்ல எடுத்தோம்னா இந்த முழுசாக வந்திருக்கு. இதை மெல்ல இதில் போடணும்.
என்ன பாட்டி, வடை ரெடி ஆயிடுதா?
இந்த ரெடி பாரு எப்படி வந்திருக்கு.
உங்கள் புடவையும் வடையும் மேட்சிங்காக இருக்குது கலரு.
இந்த பாரு, டங்குன்னு டங்குன்னு சத்தம் கேட்கணும், டங்குன்னு சத்தம் கேட்கணும். இது மாதிரி இருந்தால் ஒரு வாரம் வச்சு நல்லா சாப்பிட்லாம். அந்த உளுந்த வடையில் தட்டும்போது மறுநாளைக்கே நூல் வந்துடும். என்னதான் போட்டால் மறுநாளைக்கு என்ன பச்சை மிளகா போட்டு எல்லாம் பண்ணினா இது வந்து ஒரு வாரம் நாளும் வச்சு சாப்பிடலாம்.
நம்ம எப்பவும் போடுற மாதிரி உளுந்த வடை, பச்சை மிளகா போட்டு பண்ணுவோமே அதுதானே?
குழந்தையெல்லாம் மொறு மொறுன்னு சாப்பிடுவா.
நீங்களும் பாட்டி சொன்ன மாதிரி இந்த வடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கோ. எப்படி வந்திருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you friends.